அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். நேற்று நம்ம தன் விதிக்கு தானே கர்த்தா அப்படிங்கிற தலைப்பில் ஒரு விஷயத்த வந்து பார்த்துருந்தோம். இன்றைக்கி கடைசி இதோட இந்த டாப்பிக்கோட கடைசி விஷயத்த வந்து நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இதில் சாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களோட விதிக்கு வந்து நீங்கள் தான் வந்து எஜமானர்களாக இருக்கீங்க. நீங்களே வந்து சகலத்துக்கும் எஜமானர்களாகவும் இந்த நிலைமையை வந்து அனுபவிக்கிறவங்களாகவும் இருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உங்கள் விதியை வந்து அனுபவிக்கிற கர்த்தா அப்படிங்கிற நீங்கள் தான் அப்படிங்கிற உண்மையை முதல்ல நீங்கள் வந்து உங்களுக்குள்ளார உணருங்க. உங்கள் விதியை வந்து வெளியிலிருந்து எந்த சக்தியும் நமக்கு நிர்ணயம் பண்ணி தரல. நம்ம விதியை எப்படி இயக்கணுங்கிறத நம்ம தான் வந்து முடிவு செய்கிறங்கிற கர்த்தா அப்படிங்கிறத உணர்றங்கன்னு சொல்லி சாமி சொல்கிறார். எந்த நிலைமை என் நிலைமை வந்து எப்படி இருந்தாலும் நம்மளை என்னை சுற்றி எந்த புன்னகை என்னை சுற்றி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், இந்த உடலை கொண்டு போய் சிறைச்சாலையில் அடைச்சாலும், ஓடுற தண்ணீரில் இந்த உடலை தூக்கி போட்டாலும், நானே அவன், நானே அவன், அந்த இறைவனே நான், எனக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வத்தன்மையை நான் என்றும் மறக்க மாட்டேன், சிவோகம் அவனே நான் அப்படிங்கிறத வந்து என்றைக்குமே வந்து நீங்கள் வந்து உணர்ந்துட்டுருங்க. இதை எப்போவுமே வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த உணர்வு நிலையிலே எப்போவுமே இருங்க. இந்த எப்போவுமே இருக்கிற நிலைமையை வந்து பயிற்சி பண்ணிகிட்டே இருங்கன்னு சாமி சொல்கிறார். அதே மாதிரி உங்கள் நண்பர்களையும் நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க, உங்களோட எதிரிகளையும் நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க. இதனால் நடக்கிற நன்மை தீமையை வந்து நம்ம தான் அனுபவிச்சாகணும். இதை முதல்ல உங்களுக்குள்ளார நீங்கள் உணர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் எப்போவுமே உள்ளுக்குள்ளார தான் நித்தியமான தத்துவம் இருக்குது, அன்பு தான் கடவுளாக இருக்குது. இந்த உன்னதமான ஊக்கம்ங்கிற விஷயத்த வந்து கைவிட்டுறாதீங்க. அன்பின் சொரூபமாக மாறி அந்த தெய்வத்தன்மையை உங்களுக்குள்ளார நீங்கள் வளர்த்திக்கிங்கன்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து அற்புதமாக இந்த இடத்துல வந்து குறிப்பிடுறாரு. அப்போ இதில் தெளிவாக இந்த தன் விதிக்கு தானே கர்த்தால என்ன இது வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஓவராலாக எப்போ இந்த விதி எல்லாமே வந்து நமக்கு வந்து நிர்ணயம் செய்கிறது நம்மளாக தான் இருக்கும். கடவுள்னு ஒருத்தர் வந்து நமக்கு வந்து இந்த விதியை வந்து சூட்டி இந்த வாகை சூட்டுற மாதிரி சூட்டி தரல. இந்த விதியை வந்து நிர்ணயம் செஞ்சது நம்மளாக தான் இருக்கும். நம்மளோட ஆசைகள் தான் இந்த ஒரு பிறப்புலேருந்து ஒரு பிறப்பு வந்து இந்த ஜீவன்லேருந்து அந்த பிராணன்லேருந்து அந்த மனமாக அது வந்து ஒவ்வொன்றையும் பற்றி பிடிச்சி செயல்படுறது வந்து நமக்கு வந்து விதியாக தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அதனால் எந்த ஒன்றையும் பற்று பந்தம் வைக்காமல் தன்னோட ஜீவனையும் தனக்குள்ளே இருக்கிற அந்த அறிவான வஸ்துவை அதை நேசித்து அதை பிராணாயாமம் செஞ்சு அந்த இறைவன் கூட தானாய் தன்மயமாய் வந்து என்னைக்குமே இருந்தோம் அப்படின்னா இந்த விதிங்கிற விஷயம் வந்து நமக்கு வந்து வேலை செய்யாமல் நம்மக்கிட்ட இருந்து அது விலகி போயிடும். விதியை வந்து மதியால் வெல்ல முடியும் அப்படிங்கிறத வந்து சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமாக இந்த அத்தியாயத்தில் நமக்கு சொல்கிறார். அப்போ அவனவனோட விதியை வந்து அவனவன் தான் நிர்ணயம் செய்கிறானே தவிர மற்ற ஒருவர்கள் கிடையாது அப்படிங்கிறத அழுத்தமாக இந்த இடத்துல சொல்கிறார். எந்த நிலைமை வந்தாலும் அந்த கடவுளை நம்ம மறக்காம நானே அவன் அவனே நான் அப்படிங்கிறத நீ என்னைக்குமே உணர்ந்துருங்க அப்படின்னு சொல்லியும் சொல்கிறார். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.